திருச்சிற்றம்பலம். உலகத்தில் உள்ள அனைத்து கணபதி முருகர் அனைத்து சிவாலயங்கள் மிக விரைவில் கும்பாபிஷேகம் நடைபெற்று நித்திய பூஜைகள் சிறப்பாக நடைபெற வேண்டி சிவன் திருவடிக்கு மனம் மூலம் பல பல கோடி வில்வ இலைகளை அர்ச்சனை செய்து, பல பல கோடி தாமரை மலர்களை அர்ச்சனை செய்து, தினமும் எப்பொழுதும் மனம் மூலம் மனம் மூலம் திருஅமுது உணவு ஏற்று அருள்க. உலகத்தில் உள்ள அனைத்து மெய்யடியார் திருவடிகளை மனம் வாக்கு காயம் மூலம் வணங்கி பல பல கோடி வில்வ இலைகளை அர்ச்சனை செய்து, பல பல கோடி தாமரை மலர்களை அர்ச்சனை செய்து, தினமும் எப்பொழுதும் மனம் மூலம் திரு அமுது உணவு ஏற்றருள்க. எம்பெருமான் சண்டீச திரு அமுது உணவு ஏற்றருள்க. வாழ்க சீரடியாரெல்லாம். தில்லைவனம் காசி திருவாரூர் மாயூரம் முல்லைவனம் கூடலமுதுகுன்றம் நெல்லை கல காஞ்சி கழுக்குன்றம் மறைக்காடு அருணை காளத்தி வாஞ்சியம் என முக்தி வரும். சிவபெருமான் திருவடி அடைய உலகத்தில் உள்ள அனைவரும் சிந்திக்க வேண்டுகின்றேன். புலால் மறுத்தல். புலால் மறுத்தல். தன்னூன் பெருக்க தான் பெரிது ஒரு ஊன் உண்பான் எங்கனும் ஆளும் அருள். திருமந்திரம். பொல்லா புலாலை நுகரும் புலையரை எல்லாரும் காண இயமன்றன் தூதுவர் செல்லாகப் பற்றி தீவாய் நரகத்தில் மல்லாக்கத் தள்ளி மறித்து வைப்பாரே. திருமூல திருவாக்கு. உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டுகின்றேன். நமது உடல் உள்ளே உயிர் உள்ளது. உயிரானது வெளியே வந்தால் அதுக்கு பேர் பிணம். இந்த பிணத்தை கொண்டு போய் சுடுகாட்டில் வச்சு எரிப்பாங்க, புதைப்பாங்க. ஆடு மாடு கோழிலாம் வெட்டினா உயிர் போயிடுது, அதுக்கு பேர் பிணம், கறி அல்ல. எனவே அன்பர்கள் சிந்திக்க வேண்டுகின்றேன். இந்த புலால் உணவை தவிர்த்தால் சிறப்பாக அனைவரும் வாழலாம், சிவனருள் கிடைக்கும். திண்ணம்.